ஓம் சாய்ராம். ஒரு பிரார்த்தனை. மதுராந்தகத்திலிருந்து மாரிமுத்து எழுதுகிறார். அப்பா, எனக்கு எதை எடுத்தாலும் தோல்விதான். தோல்வி பயம் என்னை கொல்லுகிறது. எங்கு சென்றாலும், வியாபாரத்திற்கு சென்றாலும், வேலைக்கு சென்றாலும், எந்த இடத்திற்கு சென்றாலும் எனக்கு தோல்வி தோல்வி என்று சொல்லுகிறார் நம்முடைய அன்பர் சாய் பக்தர். பாபானுடைய பதிலை நாம் பார்ப்போம். அன்பு குழந்தையே, வெற்றிக்குத்தான் எல்லைகள், முயற்சிக்கு எல்லையே இல்லை. முயற்சித்து கொண்டே இரு, பயம் கொள்ளாமல் முயற்சி செய். உன்னுடைய லட்சியத்தை அடைகின்ற வரை முயற்சி செய்து கொண்டே இரு. உலக வரலாற்றை படிப்பதை விட உலகிலே வரலாறு படைப்பதே இனிமை, இனிமை. என்னை வீழ்த்தவே முடியாது என்பது நம்பிக்கை அல்ல, விழுந்தாலும் எழுவேன் என்பதே நம்பிக்கை. உன்னுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். தோல்வி என்பது வெற்றியினுடைய செயல்பாட்டினுடைய ஒரு பகுதிதான், ஒரு பகுதிதான். தோல்வியை தவிர்ப்பவர்கள் வெற்றியையும் கூட தவிர்க்கிறார்கள் என்பதுதான் உனக்கு நான் சொல்லுகிறேன். உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் நம்பிக்கை, நம்பிக்கை. அதைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை அடைய சில வருடங்கள் ஆகலாம், ஆனால் அது உடைய சில நொடிகள் போதும், சில நொடிகள் போதும். முயற்சி செய்யாதவனுக்கு முதுகெலும்பு கூட வளையாது, வளையவே வளையாது. விடாமல் முயற்சி செய்பவனுக்கு அந்த பாறாங்கல் கூட வளைந்து கொடுக்கும். என்னிடம் சிறப்பான தனித்திறமை என்று எதுவுமே இல்லை. என்னிடம் இருப்பது ஆர்வம் மட்டுமே. வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப் பார். கண்டிப்பாக நீ வெற்றி பெறுவாய். கண்டிப்பாக உன்னுடைய எதிர்காலம் சிறக்கும். பயமில்லாமல் நீ இருப்பாய். அந்த மதுராந்தகத்திலேயே நீ மகோன்னதமான ஒரு கோட்டை கட்டி வாழ்வாய். அதற்காக நான் உன்னோடு உன்னுடைய வழியிலும் உன்னுடைய வாழ்விலும் நானே வந்து கொண்டிருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.